தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி பொறுத்தளவுக்கு குருவின் அருளை உணர்த்தும் சில நெறிகள் அப்படிங்கிறது உண்டு. குருவின் கரம் பட்டால் கருமம் கடையும். குரு அருள் இல்லாமல் வெளிச்சம் பிறத்தாற்றின் இல்வாழ்வான் என்பான் பிறத்தாற்றின் இல்லான் எனினும் ஒய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அறம் வழியில் நடக்கும் மனிதனே உண்மையான வாழ்வான். குருவின் அருளோடு நடந்தால் பிறவி சுழலும் தீரும். இதுவே குருவின் ஆன்மீக ராசிக்காரர்கள் குரு தற்போது இருக்கக்கூடிய பாவத்திலிருந்து பார்த்தோம்னு சொன்னா பிள்ளை படிப்பு, காதல் படையாற்றல் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட்ரோகிரேட் சொல்லுவாங்க. சில விஷயம் தாமதம், குழப்பம் ஏற்படும். எனவே குரு வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை மீண்டும் உயிர்ப்பிக்கும் காலம். உங்களுடைய அதிர்ஷ்டத்தை மீண்டும் உயிர்ப்பிக்க போறார். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போறது. ஸோ பொறுமையா இருந்து காரியத்தை சாதிச்சு. ராசிக்காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு உங்களுக்கு அதிபதி. இப்போது நடக்கக்கூடியது உங்களுக்கு சிறு சோதனை காலமாக இருக்கும். ஆனால் அதிர்ஷ்டத்தின் வாசல் திறக்கப் போகிறது. தாமதம் தோல்வி இல்லை. ஆனால் குருவின் திருத்தம் இந்த காலம் முடிந்தவுடன் உங்கள் வாழ்க்கை தங்கமாக மாறும். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியச்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்போ பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜ. மகாகணபதி துணை கொண்டு, மாதா பிதா துணை கொண்டு, குரு ஆசீர்வாதத்தோடு குரு வக்கர பலன் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது மேஷராசி முதல் மீனராசி வரை கிரக மாற்றங்கள், கிரக வக்கரங்கள், ஆதிசாரம், கிரக பயிற்சி அந்த மாதிரிலாம் இருக்கு. எதுவுமே இல்லாமல் இல்லை. நம்ம வந்து பார்க்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒன்று. நான் கடைபிடிப்பதை பலன்களாக சொல்கிறது. அப்படி பார்க்கும்பொழுது குரு வக்கர பெயர்ச்சி, குரு வக்கர நிவர்த்தி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது, வக்கரகதி, வக்கர நிவர்த்தி அப்படியெல்லாம் உண்டு. அப்படி பார்க்கும்போது நவம்பர் மாதம் 18/11/2025 முதல் 17/11/2026 வரை புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம் கடகராசியில் வக்கர கதியாகி பங்குனி மாதம் 3ஆம் தேதி 17/3/2026 புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம் மிதுன ராசியிலே வக்கர நிவர்த்தி ஆகிறார் குரு பகவான். குரு பார்க்க கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. ஜாதகத்துல குரு நன்னா இருக்கணும். குரு நன்னா இருந்தால் தான் நல்ல பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். குருவை வைத்து தான் நம்ம கேட்கறது. ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணுக்கு கல்யாண குரு பலன் வந்துருத்தா அப்படின்னு கேட்கறாங்க. எப்படி, எதை வச்சு கேட்கறாங்க அப்படின்னு சொன்னா, குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா புத்திரகாரகன். புத்திரகாரகன்னா குழந்தை பாக்கியத்திற்கு அதிபதி குரு. அந்த குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஜாதகத்தில் எந்த ஸ்தானத்தில் இருக்கார். சில பேருக்கு புத்திரபாக்கியம் இருக்காது, நீச்சம், உச்சம், ஆட்சி, நட்பு, சமம், இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குது. அப்போது அந்த கல்யாண குரு பலன் வந்துருத்தா அப்படின்னு கேட்டால் புத்திரபாக்கியம், குழந்தைக்கு புத்திரபாக்கியம் அந்த யோகம் வந்துருத்தாங்கிறத தான் கல்யாண குரு பலனாக வந்துருத்தா அப்படின்னு கேட்குறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 12 ராசிகளுக்கான இந்த வக்கரகதி, வக்கர நிவர்த்திக்கான பரிகாரங்கள், ஸ்லோகங்கள் என்ன சொல்லணும், 12 ராசிக்கு எப்படி இருக்கணும், என்ன கவனமாக இருக்கணும், என்னென்னலாம் நம்ம செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோஸ் கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் எல்லா வீடியோஸையும் நீங்கள் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு ஸ்லோகங்கள் எல்லாமே சொல்லி கொடுத்துருப்பேன். எதுவும் சந்தேகம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, நேரடியாக என்னை தொடர்பு கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி பொறுத்தளவுக்கு குருவின் அருளை உணர்த்தும் சில நெறிகள் அப்படிங்கிறது உண்டு. குருவின் கரம் பட்டால் கருமம் கடையும். குரு அருள் இல்லாமல் வெளிச்சம் வராது. குரு பார்வை விழுந்த இடத்தில் துன்பம் நிலைக்காது. குரு அருளே வாழ்க்கையின் மாஸ்டர் கீ அப்படின்னு சொல்லலாம். குரு தரிசனம் செய்தால் கருமம் தள்ளி செல்லும். அதனால தான் குரு வருஷம் குருவுடைய விஷயங்கள் எல்லாமே நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லுது. அறத்தாற்றின் இல்வாழ்வான் என்பான் பிறத்தாற்றின் இல்லான் எனினும் ஒய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அறம் வழியில் நடக்கும் மனிதனே உண்மையான வாழ்வான். குருவின் அருளோடு நடந்தால் பிறவி சுழலும் தீரும். இதுவே குருவின் ஆன்மீக அர்த்தம். அறமும் அறிவும் அறமும் இணைந்த வாழ்க்கை. என்ன வாழ்க்கை? அறிவும் அறமும் இணைந்த வாழ்க்கை குரு ஆசீர்வாதத்தோட இருக்கணும். குரு உங்கள் அதிபதி ஆவார். உங்களை சோதித்த பின்பு சிம்மாசனத்தில் ஏற வைப்பார். உண்மையான வார்த்தைங்க. தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் அதிபதி யாரு? குரு பகவான். உங்களுடைய ராசி அதிபதி அவர்தான். அந்த ராசி அதிபதி உங்களுக்கு நல்ல இடத்துல அமைஞ்செடுத்து அவன் பெரிய ஆளாக இருப்பான். சில பேர்லாம் வந்து 10 வருஷம் 15 வருஷம் H1 card, American citizen ஆகிறது, அமெரிக்கன் பர்மனன்ட் ரெசிடென்ட் வாங்குறது, அங்கேயே இருக்கிறது, நிறைய நல்ல சிறப்பாக இருக்கிறதுக்கெல்லாம் குருவுடைய ஆதிக்கம், குரு இப்போ நான் சொன்ன இல்லைங்களா, அதெல்லாம் நல்லா சிறப்பாக இருந்தால் தான் செல்ல முடியும், இல்லைன்னா முடியாது. அந்த குரு அதிபதி இல்லையா, அந்த குரு ஸ்தானம் ஜாதகத்தில் நல்லா இருந்ததுன்னு சொன்னால் வாழ்க்கையை நிறைய மாற்றம், உங்களை அரியணை ஏறச் செய்வார். நீங்கள் தனுசு ராசியில் இருக்கீங்கன்னு சொன்னால் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் வரும். தனுசு ராசிக்காரர்கள் குரு தற்போது இருக்கக்கூடிய பாவத்திலிருந்து பார்த்தோம்னு சொன்னால் பிள்ளை படிப்பு, காதல் படையாற்றல் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட்ரோகிரேட் சொல்லுவாங்க. சில விஷயம் தாமதம், குழப்பம் ஏற்படும். எனவே குரு வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை மீண்டும் உயிர்ப்பிக்கும் காலம். உங்களுடைய அதிர்ஷ்டத்தை மீண்டும் உயிர்ப்பிக்க போகிறார். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது. ஸோ பொறுமையாக இருந்து காரியத்தை சாதிச்சுக்கோங்க. பணவரவு குறையும். சிலருக்கு பழைய கடன்கள் நினைவாக வரலாம். என்னடா நம்ம கொடுத்த பணம் யாருக்கு கொடுத்துருக்கோம், இதுலேருந்து நமக்கு வருமா, அந்த பணம் நமக்கு வருமா, கொடுத்த நினைவுபடுத்தி பார்க்கறது. வியாபாரத்தில் பழைய கூட்டாளியுடன் புரிதல் குறைவு. ஆனால் குரு நேரடியாக மாறும்போது புதிய வணிக வாய்ப்புகள், புதிய கிளைகள், வெளிநாட்டு ஒப்பந்தங்கள், நிலம், கல்வி, புத்தக பணி, ஆன்லைன் வியாபாரம் மூலம் நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். குடும்ப உறவு அப்படின்னு எடுத்தோம்னா குடும்பத்தில் சந்தோஷ நிகழ்வுகள் ஏற்படும். ஆனால் குருவின் பின் விளைவித்திருந்து பிள்ளைகள் வெற்றி, படிப்பு, நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். தந்தையுடன் உறவு வலுப்படும். குடும்பத்தில் ஆன்மீக உணர்ச்சி மேலும். குடும்பத்தோட வெளியில போயிட்டு வர்றது, ஏதாவது நல்ல விஷயங்கள் செய்யறதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அதே போல அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குருவுடைய காதல் உறவில் சிறு மனக்கசப்பு, பிரிவு சாத்தியம். ஆனால் இதுவே உங்கள் உண்மையான நம்பிக்கையை சோதிக்கும் நேரம். குரு நேராக மாறும்போது பழைய உறவுகள் மீண்டும் மலரும். திருமண ஆலோசனை நல்ல முடிவுக்கு வரும். எதுவுமே கொஞ்சம் பொறுமையாக இருந்தால், குரு ஆதிக்கம் பெற்றிருந்தால், குருவுடைய இது இருந்தால் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். வேலை வாய்ப்பில் தாமதம், வேலை வாய்ப்பில் வந்து சில தாமதங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலை வாய்ப்பில் தாமதம் இருந்தாலும் பதவி உயர்வு கிடைக்கும். புதிய வேலை தேடுபவர்கள் திடீர் அழைப்பு வாய்ப்பு உண்டு. புதிய முதலீடுகள் எதிர்பாராத தன்மை, தாமதம், ஆனால் அதிர்ஷ்டம் உறுதி. ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நரம்பு, வயிறு, மூட்டு பிரச்சனைகள் வரலாம். சூரிய நமஸ்காரம், நீராடல், இதெல்லாம் நிறைய நல்ல விஷயங்களுக்கு தினமும் எடுத்துக்கும். வியாழக்கிழமை நெய் தீபம் ஏற்றி ஓம் குரவே நமஹா அப்படிங்கிறத சொல்லுங்க. ஆலயம் போயிட்டு வாங்க. ஆலயம் போயிட்டு வர்றது அப்படிங்கிறது, குரு கோவிலுக்கு போயிட்டு வர்றது, குரு தரிசனம் பண்றது சிறப்பு. குரு கோவிலுக்காக போயிட்டு வாங்க. குருவுடைய தனுசு ராசிக்கு அதிபதியானவர் குரு. மூல நட்சத்திரம் தனுசு ராசி, உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி, பூராட நட்சத்திரம் தனுசு ராசிக்கு அதிபதியெல்லாம் குரு பகவான். அந்த குரு பகவான் அப்படிங்கிறது நல்ல ஸ்தானத்துக்கு நீங்க போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா ஜாதகத்துல அமோகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. புஸ்தக தானம் கொடுங்க. புத்தக தானம் மிகவும் சிறப்பு. கடலை பருப்பு, நெய், கடலை பருப்பு இருக்குது பார்த்தீங்கன்னா, கடலை பருப்பு, கொண்ட கடலை, அதே போல் இந்த மாதிரி பருப்பு வகைகள் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் தானம் கொடுத்தால் சிறப்பு. நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பு. அதே போல் அதிர்ஷ்ட நாள் வியாழக்கிழமை. அதிர்ஷ்ட நிறம் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள், தங்கம் நிறம். அதே போல் அதிர்ஷ்ட எண்கள் 3. அதிர்ஷ்ட தெய்வம் தட்சிணாமூர்த்தி. குரு சம்பந்தப்பட்ட தெய்வங்கள் சிறப்பாக இருக்கும். ராசிக்காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு உங்களுக்கு அதிபதி. இப்போது நடக்கக்கூடியது உங்களுக்கு சிறு சோதனை காலமாக இருக்கும். ஆனால் அதிர்ஷ்டத்தின் வாசல் திறக்கப் போகிறது. தாமதம், தோல்வி இல்லை. ஆனால் குருவின் திருத்தம் இந்த காலம் முடிந்தவுடன் உங்கள் வாழ்க்கை தங்கமாக மாறும். சில கெட்ட விஷயங்கள் மாறினவுடனே உங்கள் காலம் தங்க காலமாக, நல்ல காலமாக மாறும். ஸோ கவலைப்படாதீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். நிறைய நல்ல யோகங்கள் கண்டிப்பாக நடக்கும். குருவுடைய ஆசீர்வாதம் என்றைக்குமே இருக்கும். குடும்பம், வேலை, தொழில் விஷயங்கள், தொழில் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கு. கடன் சம்பந்தப்பட்டது கொஞ்சம் கொஞ்சமாக அடைப்பீங்க. போராட்டம், கொஞ்சம் போராட்டத்துக்கு அப்புறமா சில நல்ல விஷயங்கள் நடக்கும். திருமண தாமதம் நடக்கும். மறுமணம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு உடன் நடக்கும். கோர்ட்டு கேஸு சில விஷயங்கள் சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பங்காளி சண்டைகள் நிலைத்திருக்கும், வேற வழி இல்லை. மாணவ மாணவிகள் படிப்பு நல்லா படித்து அம்மா அப்பாவுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுப்பாங்க. படிப்பு இல்லாத ஏதாவது ஒரு தொழிலில், ஏதாவது ஒரு விஷயத்துல கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு முன்னடத்தி காட்டுவாங்க. ஒரு ஆர்வம் இருக்கும். படிப்பு இல்லாத ஏதாவது ஒரு துறையில் நல்ல ஒரு ஃபெமிலியராக வருவாங்க.
அதே போல் விவசாயம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். வழி நடத்துவதற்கான சில விஷயங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடியதாக குரு அவருடைய ஆதிக்கம், குரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது, குரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எடுத்துக்கும் போது வண்டி வாகனங்களில் கவனம் இருக்கணும். வண்டி வாகனத்தில் கவனமாக போங்க. பெண்கள் மிகவும் முக்கியமாக வண்டி வாகனங்களில் போயிட்டு வாங்க. என்ன நிறைய விபத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா, சில நிறைய விபத்துக்கள் நம்ம இன்னைக்கு கேள்விப்படும் போது அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாதி விழுக்காடு பெண்கள் வண்டி ஓட்டின்னு போகிறதுலலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் கார் ஓட்டின்னு போனாலும், 4 சக்கர வாகனத்தில் போனாலும், இரு சக்கர வாகனத்தில் போனாலும் கவனமாக போங்க, கவனமாக வாங்க. குரு ஆசீர்வாதம் என்றும் உங்களுக்கு உண்டு. சுபம். இதுவரையில் நாம் பார்த்தது குரு வக்கர பலன், வக்கர கதி, வக்கர நிவர்த்தி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பலன்கள் எல்லாமே நம்ம 12 ராசிகளுக்கு கேட்டோம். இந்த 12 ராசிகளுக்கு நம்ம கேட்டது எல்லாமே பொது பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகப்படி, சுய ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி தந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு என்னுடைய ஓய்வு நேரத்தில் வாட்ஸ்அப் கால் பண்ணுங்க, பேசுங்க. ஒரு வீடியோ கால் பண்ணுங்க, ஒரு ஜூம் மீட்டிங் கால் பண்ணி பேசி உங்களுடைய சந்தேகத்தை நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கோங்க. எந்த கோவிலுக்கு போகலாம், என்ன செய்யலாம், என்ன பண்ணினா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம். என்றைக்குமே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சில விஷயங்களில் வந்து நம்ம பரிகாரங்கள், நம்ம சில விஷயங்கள் நம்ம பண்ணும்போது நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். சுபம். வாழ்க வளமுடன்.